சாப்பிட்றீங்க, டேஸ்ட் நல்லா எப்படி இருக்குண்ணா?
அண்ணா, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
எயிட்டி ருபீஸ் கொடுத்துட்டு வராங்க, ஒர்த்தாக இருக்கா meals?
ஆமாம் ஆமாம், பரவாயில்ல, நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்குது. ஓகே, குழம்புலாம் எல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஆமாம், நல்லா இருக்குங்க.
சரிங்கண்ணா, ஓகே
ஓகே ஓகே.
ப்ரோ. இங்கே நீங்கள் எத்தனை வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ப்ரோ, இங்கே நான் ஒரு வருஷமாக சாப்பிட்ருக்கேன். இங்கே டேஸ்ட்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே. ஓ இங்கே எப்படி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கா உங்களுக்கு meals?
எல்லா குழம்பும் இங்கே மற்ற கடையை இது பண்ணும்போது இங்கே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. எண்பது ரூபாய்க்கு unlimited தராங்க.
Okay okay, அன்லிமிட்டட் தராங்க.
நம்ம நல்லா நிம்மதியாக சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே ஓகே. ஒரு ஒரு ஏன்னா ஒர்க்கிங் பீப்புள்ஸ்க்கு இது வந்து தரமான ஸ்பாட்டுன்னு கூட சொல்லலாம்.
தரமான ஸ்பாட்டு ப்ரோ. எல்லா குழம்பும் நல்லாயிருக்கும்.
Okay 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 okay
எல்லாமே ஹோம்மேடு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும்.
okay, thank you bro. Okay Anna, okay. நீங்கள் இங்கே எத்தனை வருஷம் சாப்பிட்றீங்க?
ஒரு டேஸ்ட் கரெக்டாக தானே இருக்குது.
டேஸ்ட்னஸ்லாம் எப்படி இருக்குண்ணா? ஓகே, நீங்கள் ஓகே ஓகே.
பட்ஜெட்லாம் இருக்குது.
இப்போ எயிட்டி ருபீஸ்க்கு வந்து இந்த meals கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கா?
ஆ ஆமாங்க. ஆ கன்வெர்ட்டாக இருக்குது.
ஓகே, என்னென்ன கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க ஆக்சுவலாக?
என்னங்கண்ணா, சாப்பாடு, இது சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, நண்டு குழம்பு, இந்த மாதிரி எல்லா குழம்பும் இருக்குங்க.
ஓகே, எல்லாமே நல்லா இருக்கு.
ஆல் வெரைட்டிஸ். ஆ
ஓகே ஓகே. நீங்கள் ரெகுலர் ஸ்பாட்டாக இங்கே தான் சாப்பிடுவீங்க?
ஆ ஆமாண்ணா.
ஓகேண்ணா, ஓகே, சரிண்ணா.
ஆ ஓகே, thank you.
Anna okay, நீங்கள் எத்தனை வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? டேஸ்ட்னஸ்லாம் எப்படி இருக்குண்ணா?
பார்த்தீங்கன்னா நான் பேச்சுலர் தான். இருந்தாலும் நம்ம இங்கே பில்டிங் பெயிண்டிங் போகிறோம் வரோம். ஆனால் மத்தியானம் சாப்பாட்டுக்கு நம்ம நேரடியாக இந்த கடைக்கு தான் நம்ம தேடி வரோம். ஏன்னு கேட்டால் ஆரம்பத்தில் இவங்க வந்து குறைவான ரேட்டு எழுபது ரூபாலேருந்து இன்றைக்கி எண்பது ரூபா வரைக்கும் செ- செஞ்சுட்ருக்காங்க. ஆனால் எண்பது ரூபாய்க்கு வந்து எல்லா ஐட்டமும் கொடுக்குறாங்க.
ஓகேண்ணா.
எப்படின்னு கேட்டால் நண்டு குழம்பு, மீன் குழம்பு, கருவாடு குழம்பு, இந்த மாதிரி விதவிதமாக கொடுக்குறாங்க. நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
அந்த மாதிரி திருப்தியாகவும் எடுப்பு சாப்பாடு, அதாவது அளவில்லா சாப்பாடுன்னு சொல்லி நம்ம திருப்தியாக சாப்பிட்றதுக்கும் இங்கே நம்ம பயன்படுத்தி வந்துக்கிறோம்.
உங்களோட பிரான்ச் அங்கேயும் இருக்குது, சிவானந்த காலனி.
ஆமாம், சிவானந்த காலனி இவங்களோட பிரான்ச் அங்கேயும் இருக்குது.
ஓகே ஓகே.
இங்கேயும் ஒரு இது ஓ- இன்னைக்கு வந்து ஓரமாக போட்டிருக்காங்கன்னா நம்ம மெயின் ரோட்டில் வச்சுருப்பாங்க.
ஓ ஓ சரி சரி சரி.
இதனால் வந்து அது தொலாவி தேடி வந்து சாப்பிட்டு போகிறாங்க.
ஓகே ஓகேண்ணா. மக்கள் வரவேற்பு எப்படிண்ணா? சூப்பராக இருக்கா எல்லாமே?
மக்கள்லாம் வராங்க, வந்து வந்து பிரச்சனை இல்லை, வந்து தேடி தொலாவி வந்து சாப்பிட்டு போகிறாங்க.
ஓகே ஓகே. டேஸ்ட்னஸ்லாம் எப்படிண்ணா இருக்குது?
டேஸ்ட் நல்லா பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க.
எயிட்டி ருபீஸ்க்கு சூப்பர் ஒர்த்து.
ஓ, வெயிட்டு பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. சரிண்ணா, ஓகே, thank you.